Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். இந்த விழாவில் அவர் நீட்டிற்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருந்தார். இந்த கருத்திற்கு thamilisai soundarajan அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மாணவர் நலனுக்காக நடத்தக்கூடிய ஒரு விழாவில் மாணவர்களை எல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டு மாணவர் நலனுக்காக ஏற்படுத்தப்பட்ட நீட்டிற்கு எதிராக கருத்து தெரிவிச்சது வந்து ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்று திருவான்மையூர்ல மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார் திரு விஜய் அவர்கள். அந்த விழாவில் அவர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல மாநில பட்டியல்ல இருந்த கல்வியானது பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டுச்சு. இந்த விஷயமே மாநில உரிமைக்கு எதிரான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த neet எக்ஸாம்னால பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு மாநில சிலபஸ்ல படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி வந்து என்சிஇஆர்டில இருக்கிற ஒரு சிலபஸ்ல வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியும்? இது வந்து மாணவர்களுடைய கனவை வந்து வீணடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்து முடிந்த neet எக்ஸாம்ல நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு. இதனால மக்கள் neet மேல இருந்த நம்பகத்தன்மையை வந்து இழந்துட்டாங்க. அதனால neet விலக்கு வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது இப்போது வந்து சாத்தியமே படாத ஒரு விஷயம். neet விலக்கு கொண்டு வந்தாலும் சில பேர் வந்து neet விலக்கு வந்து கொண்டு வர விட மாட்டாங்க. இப்போது பொது பிரிவில் இருக்கக்கூடிய இந்த கல்வியை வந்து ஒரு சிறப்பு பிரிவு ஏற்படுத்தி கல்வியும் சுகாதாரத்தையும் அந்த சிறப்பு பிரிவுல வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்குதான் thamilisai soundarajan என்ன கருத்து தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, நீட்டை எதிர்த்து விஜய் அவர்கள் பேசுவது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். மாணவர்களை கூட்டி வைத்துக் கொண்டு அவர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து விஜய் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து இந்த neet எக்ஸாம் வந்து ரொம்ப சவாலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா neet எக்ஸாம் வந்ததுக்கு பிறகுதான் பிற்படுத்தப்பட்டோர் வந்து நிறைய மருத்துவக் கல்லூரிகள்ல வந்து சேர ஆரம்பிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து மருத்துவ கல்லூரிகள்ல சேரக்கூடிய பர்சன்டேஜ் வந்து neet எக்ஸாம்க்கு அப்புறம் தான் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மருத்துவ கல்லூரி வச்சிருக்கிறவங்க இன்னும் காசு நிறைய வச்சிருக்கவங்களா neet எக்ஸாம்க்கு முன்னாடி காசு கொடுத்து மருத்துவ படிப்புல வந்து சேர்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் neet எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறம் தான் மருத்துவ கல்லூரியோட ஓனரோட பொண்ணோ பையனா இருந்தாலுமே neet எக்ஸாம் எழுதிதான் போகணுங்கிற ஒரு ஒழுங்குமுறை வந்திருக்கு. எப்படி ஐஏஎஸ் எக்ஸாம், ஐபிஎஸ் எக்ஸாமுக்கெல்லாம் ஒரு பொது தேர்வு இருக்கோ அதே போலதான் இந்த மருத்துவ படிப்பிற்கு ஒரு பொது தேர்வு இருக்கு. இது வந்து எல்லாரும் ஆதரிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து தமிழ்நாடு உட்பட நிறைய இயக்கங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. இது வந்து உங்க கட்சிக்கு வந்து ஒரு பலவீனமாக இருக்காதா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லோரும் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக கட்சியோட நன்மைக்காக மட்டுமே ஒரு விஷயத்த பண்ண முடியாது. எது வந்து எதிர்காலத்திற்கு நல்லதோ, எது வந்து மாணவர்களுக்கு நல்லதோ அதை வந்து எல்லாரும் எதிர்த்தாலும் பாஜக அதை செஞ்சு முடிக்கும். ஏன்னா பாஜக எப்பொழுதுமே வந்து எதிர்காலத்தை நோக்கியும் மாணவர்கள் நலனை நோக்கியும் சிந்திக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நானும் மருத்துவக் கல்லூரியில தான் படிச்சேன். தனியார் மருத்துவக் கல்லூரியில ப்ரொஃபஸரா வேலை பார்த்திருக்கேன். அதனால அங்க என்னெல்லாம் முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு தெரியும். அந்த எல்லா முறைகேடுகளும் neet எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறம் சரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து neet கோச்சிங் சென்டர் வேணான்னு வேணா போராடுங்க, அந்த நீட்டுக்கான கோச்சிங் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லயே வந்து ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை வந்தா கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க வந்து இன்னும் நிறைய சதவீதம் வந்து தேர்ச்சி அடைவாங்க. ஆனா neet வேணாங்கிறது வந்து மாணவர் நலனுக்கு எதிரான ஒரு செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து neet சம்பந்தமான எதிர்ப்புகள் வந்து தமிழகத்துல வலுத்து கொண்டே வருது. இப்போது கட்சியை தொடங்கி இருக்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் நீட்டிற்கு எதிராக தான் குரல் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தற்போது தமிழக அரசு நீட்டிற்கு எதிரான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கு. இதற்கும் விஜய் அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறதா கூறியிருக்காங்க. இந்த தீர்மானம் மத்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்படுமா? neet விலக்கு தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்படுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். வாங்க.